வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே கூராம்பாட்டி கிராமத்தில் முன்னூறு அடி ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த இரண்டு வயது குழந்தை உயிரிழந்தது. இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கிருத்திகா, பத்து மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் மீட்கப்பட்ட குழந்தை எப்படி இறந்தது?
குழந்தை வந்து மீட்கப்படும் போது மயக்கமான சூழல்ல இருந்ததாக தான் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குழந்தை மீட்கப்படும் போது நல்ல க நல்ல உடல்நிலையோட அசைவுகளோட இருந்தா குழந்தைய வந்து பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற திட்டமும் இருந்திருக்கு. அதே மாதிரி குழந்தை வந்து அசைவு இல்லாம இருந்ததுன்னா அதுக்கு முதலுதவி கொடுத்த உடனேயே சிகிச்சை ஆரம்பிப்பதற்காக இங்கே வாலாஜா மருத்துவமனைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ரெண்டு திட்டத்தை வந்து மருத்துவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. குழந்தை வந்து கொஞ்சம் அசைவு இல்லாம இருந்ததுனால குழந்தைய உடனே வாலாஜா மருத்துவமனைக்கு கொண்டு வந்து இங்க சிகிச்சையை வந்து ஆரம்பிச்சாங்க. இருபது நிமிடங்களுக்கு குழந்தைக்கு சிகிச்சையும் அதாவது ஆக்சிஜனும் கொடுக்கப்பட்டு முதலுதவியும் கொடுக்கப்பட்டு குழந்தைக்கு மறுபடியும் நினைவு திரும்புதா அப்படிங்கிற முயற்சியில் தான் வந்து மருத்துவர்கள் இறங்கினாங்க. இது குறித்து மருத்துவர்கள் சொல்லும்போது குழந்தை குழந்தை வந்து ஒரு ஒரு ஆர்கனா, அதாவது ஒரு ஒரு உறுப்பா செயலிழந்து அதுக்கப்புறம் தான் இறந்திருக்கு. இதுக்கு வந்து ஆக்சிஜன் குறைபாடு கூட காரணமா இருக்கலாம்ன்ற மாதிரி தான் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமா குழந்தைகள் வந்து அந்த குழந்தை வந்து ஒரு ஒரு ஆக்சிஜன் ஒரு ஒரு ஆர்கனும் வந்து செயலிழந்த பிறகுதான் இறந்திருக்கு அப்படிங்கறத வந்து மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அனிதா.
கிருத்திகா, குழந்தை உயிரிழந்ததால் அந்த கிராமமே அவர்களது உறவினர்களும் பெற்றோர்களும் சோகத்தில் கண்டிப்பா மூழ்கி இருந்திருப்பாங்க. அவங்களுடைய மனநிலை தற்போது எப்படி இருக்கு?
கண்டிப்பா அனிதா, அதாவது குழந்தை மீட்கப்பட்டப்போ அந்த கிராமத்தினர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில இருந்தாங்க. ஏன்னா மழை மழை கொட்டுற மழையிலையும் வந்து குழந்தையை மீட்கிற பணி வந்து ரொம்ப தோவ தோய்தடையாம ரொம்ப விறுவிறுப்பா வந்து பணி நடந்தது. உடனே குழந்தையும் மீட்டாங்க. குழந்தையை மீட்ட உடனே அங்க வந்து பெரிய மழையும் வந்தது. ஆஹ் மக்கள்லாம் வந்து யாருமே விலகாம மக்கள் குழந்தையை பா காப்பாத்துறாங்களா அப்படிங்கிற முயற்சியை வந்து கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதனால குழந்தை வெளியே எடுக்கப்பட்ட உடனே அவங்க எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியில இருந்தாங்க. இப்ப குழந்தை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு சில க சில அப்புறமா குழந்தை இறந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அதாவது இவ்வளவு போராடி இந்த குழந்தை ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வெளியே கொண்டு வரப்பட்ட குழந்தை வந்து இறந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பகுதியில ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அனிதா.
கிருத்திகா, உங்கள் தகவல்களுக்கு நன்றி.